அனைவருக்கும் வணக்கம். உங்கள் செவி கேட்டுக்கொண்டிருப்பது யாழினி திருமுகத்தின் குரல். எல்லா துறைகள்லையும் பெண்கள் சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. சாதிச்ச பெண்களை மட்டும்தான் கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. தன்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிற பெண்களையும் கொண்டாடலாம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெண் தான் தனம். யார் இந்த தனம்? புழல் கேம்ப் சிக்னல் கிட்ட சின்னதா பூக்கடை வச்சிருக்காங்க. சின்ன கடையா இருந்தாலும் தனம் அவங்களுடைய சுயமரியாதையின் போராட்டம் ரொம்பவே பெருசு. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பெண்கள் தன்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்ன்றத ரொம்ப எளிமையா தெளிவா வெளிப்படுத்தியிருக்காங்க. குடும்ப பிரச்சனைகளையும் தாண்டிங்க வந்து வேலை செய்யணும் அப்படின்னு ஒண்ணு தோணும்ல, அது ஏன் உங்களுக்கு தோணுச்சு?
அப்படியா? அது வந்து எப்படின்னா, இதை வந்து நம்ம விட முடியாது. இது வியாபாரம். இதை விட்டுட்டு போனா எனக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. அப்போ வந்து பையனுக்கு வந்து 10 வயசு, 10-14 வயசு தாத்தா சாகும்போது. இப்பதான் அவன் தலையெடுத்திருக்கிறான். இவன் சம்பாரிச்சுதான், அவன் சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை பார்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் சம்பாரிச்சு 4 பேர் சாப்பிட்றோம். அதனால வந்து இந்த கடையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கடையை வச்சு வியாபாரம் பண்றேன். இதுதான்.
எல்லா வேலைகள்லயுமே பொதுவா நிறைய பிரச்சனை இருக்கும். இந்த வேலைகள்ல நீங்க என்னென்ன சவால்களை எதிர்கொண்டீங்க, அதை எப்படி நீங்க சமாளிச்சு வந்தீங்க?
எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டேன். கடைக்கு வந்து கடை எடுக்க சொல்லி, அப்புறம் என்னை தூக்க சொல்லியும் ஒரு பிரச்சனை வந்தது. இல்லை எல்லாரையுமே எடுக்க சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது. ஆனா எல்லாத்துலேயும் மீண்டாங்க. இப்போ கூட எங்களுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பிரச்சனை, இங்க வைக்கக்கூடாது, நீங்க எடுத்துட்டு போய் எங்க சுடுகாட்டாண்ட வையினாங்க. நாங்க வைக்க மாட்டோம், நாங்க இங்க 50 வருஷமா நாங்க இருக்கிறோன்னா எங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். அந்த தீர்வு காரணம் நாங்க போயிடுவோம். நாங்க இதை விட்டு நாங்க நகர மாட்டோம்னு சொல்லிருக்கிறோம். ஆனா கார்பரேஷன்ல இருந்து வந்து எங்களை ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. நீங்க கடையை எடுத்து தான் ஆகணும், இதுக்கு மேல நீங்க வைக்கக்கூடாது, உங்களுக்காக நாங்க ஒரு இடம் சூஸ் பண்ணியிருக்கோம், நீங்க அங்க இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. 5 மாசம் ஊரடங்கு போட்டாங்கல்ல, அதுல வந்து நாங்க வந்து இந்த கொரோனான்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல வந்து என்ன சொன்னாங்க, கடை வைக்கக்கூடாதுன்னாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தாங்க 10 நாள்னாங்க, 20 நாள்னாங்க. ஸ்டார்டிங் 5 மாசம் போட்டாங்க. இந்த 5 மாசமும் நாங்க சமாளிச்சோம் வீட்டுல. ஐயோ பூ விற்கலையே, எல்லாரும் ரோட்ல ஏதோ ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணாங்க. ஆனா நான் பண்ணல. 5 மாசம் வீட்டுல இருந்து சமாளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நானா வந்து கடை வச்சு வியாபாரம் பண்ணேன். ரோட்ல ஒரு சரி மல்லி வேணது உட்காந்தேன். அதுல இருந்து ஸ்டார்டிங்கா அப்படியே கடை வச்சுட்டேன்.
அந்த 5 மாசம் நீங்க எப்படி சமாளிச்சீங்க?
இருக்கிறத வச்சு சமாளிச்சேன். கஷ்டமா நஷ்டமா அப்ப 10 ரூபாய் எடுத்து வச்சிருப்பேன்ல, அந்த 10 ரூபாய் அன்னைக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதை வச்சு நான் சமாளிச்சேன், அவ்வளவுதான். யாருக்கிட்டையும் போய் வைக்கல, யாருண்டையும் கேட்கல, நீ 10 ரூபாய் கொடு, நீ 10 ரூபாய் நான் கேட்கல. எப்படியும் சமாளிக்கிறது தான் பொம்பளை. அதுதான்.
ஒரு பெண்ணா இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
புருஷன் இறந்திருப்பாங்க, கணவனால் விடப்பட்டிருப்பாங்க, குழந்தைங்களை தவிக்க விட்டுட்டு ஓடுறானுங்க. அதாவது வந்து யார் கையும் எதிர்பார்க்க கூடாது, யார் காலையும் போய் நிக்க கூடாது. இந்த கஷ்டமா இதை கடைசி வரைக்கும் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்குறாரா, அதை வச்சுதான் நம்ம காப்பாத்தின்னு போகணும். அதுக்காக வந்து யார் தயவுலையும் நிக்க கூடாது, யாரையும் போகக்கூடாது. இதே எனக்கு தெரிஞ்சது.
பெண்களுடைய வாழ்க்கை அவ்வளவு எளிதாக இருப்பதில்லை. மகளிர் தினத்தன்று மட்டும் மகளிர்களை கொண்டாடுறதுல எந்த பயனும் இல்லை. தன மாதிரியான பெண்கள் இந்த சமுதாயத்தில இருந்து பெருசா எதுவும் எதிர்பார்க்கல. அவங்களுக்கான மரியாதையை மட்டும்தான். இனிய மகளிர் தின நாள் வாழ்த்துக்கள். இன்னொரு நாள் இன்னொரு டாபிக்கை பத்தி பேசுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது YAZHINI THIRUMUGAM.